நான் இன்னைக்கு லைவ்ல என்ன பேச போகிறேன் தெரியுமா? எல்லாமே வந்து நான் வந்து இந்த மதுரைக்கு ஒரு வீடியோ, மதுரைக்கு போனோம்ல, அப்போ அந்த மதுரைக்கு போகும்போது அந்த கடையில் ஒரு ஜெயவிலாஸ் அப்படின்ற கடையில் வந்து நான் சாப்பிட்டேன். அப்போ நான் சாப்பிட்ட உடனே நிறைய பேர் என்ன மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா, என்ன சொல்கிறது, நீங்கள் என்ன நான்வெஜ்ஜா, நீங்கள் என்ன நான்வெஜ்ஜா அப்படி இப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. எனக்கா ஒரே இது என்னடா இது எல்லாருமே இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன் முன்னாடி. நான் கேனடாலேருந்து ஒரு 10 வருஷம் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட விட்டது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக சாப்பிடாம விட்டேன் அப்படின்னு நிறைய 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 பேர் சொல்லியிருக்கிறேன் ஆக்சுவலாக. ஆனால் இப்போ மறுபடியும் நான் வந்து மீட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து என்றைக்குமே வந்து நான் வந்து ஃபுல் வெஜிடேரியன்லாம் சொன்னது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து மீட் இனிமேல் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு கூட சொன்னது கிடையாது. நான் வந்து மீட் சாப்பிட்டேன்னா பல பேர் கொந்தளிக்கிறாங்க. Oh my god, you eating non veg, I thought you as a non vegetarian, why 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 அப்படின்னு என்கிட்ட நிறைய கேள்வி. அந்த அந்த இந்த அந்த ஜெயவிலாஸ், மதுரை ஜெயவிலாஸ் போனதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, ஏன் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, நீங்கள் கேனடாவில் மட்டும்தான் வெஜ்ஜா, இங்கெல்லாம் நான்வெஜ்ஜா அப்படின்லாம் எனக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேரில் எல்லாருமே அதே தான் கேட்குறாங்க. ஒரே ஆச்சரியம் எனக்கு, என்னடா அது அவ்வளோ இதுவா. நான் வந்து மீட் சாப்பிட மாட்டேன்னு வந்து கேனடா இருக்கும்போது சொன்னேன், இங்கே வந்து மீட் சாப்பிட்றேன். நான் வந்து முன்னாடி வந்து கேனடா போகிறதுக்கு முன்னாடி இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தேன் மீட்டு. அப்புறம் கேனடா போன கொஞ்ச நாளாக நான் சாப்பிட்டதை விட்டுட்டேன். மறுபடியும் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். இதில் தப்பு ஒன்றுன்னு நான் சொல்லவே இல்லை. நான் வந்து வெஜிடேரியன் சொல்ல, அப்போ சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னேன். நான் வந்து ஏன் வந்து ஃபஸ்ட்டு வெஜிடேரியன் ஆனேன் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வணக்கம் ஆர்த்தி, வணக்கம் சரண்யா, வணக்கம் நிருபா, வணக்கம் அன்சார், ஹாய் ஷருஜன். இலங்கையில் இல்லைப்பா நான், அதுவும் சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து இப்போ இலங்கையில் இல்லை. நான் இலங்கை வந்து போன மாதம் நான் வந்து ட்ராவல் பண்ணேன். இந்த மாதம் நான் ட்ராவல் பண்ணலை. ஸோ நான் போட்ட வீடியோ வந்து போன மாதம் எடுத்தது, அதுதான் இப்போ வந்து ஒவ்வொரு எபிசோடாக போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு I am very sorry. ஏன்னா நான் எல்லோரும் மீட் பண்ண முடியல. ஆனால் நான் வந்து இந்த மோட்டார் சைக்கிள் ட்ரிப்பு வந்து ஒன்று பிளான் பண்ணியிருக்கிறேன். Cross country motor cycle trip. அதாவது ஜெஃப்னால தொடங்கி அப்படியே ஈஸ்ட்டுக்கு போயிட்டு அப்படியே டவுன் சவுத் வந்து இந்த மாத்ரா, அப்புறம் காலே, அப்புறம் கொலம்போ, மறுபடியும் ஜாஃப்னா போகிறதுக்கு ஒரு பிளான் இருக்குது எனக்கு மோட்டார் சைக்கிளில். அது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் அப்போ நான் வரும்போது கிளியர் பிளானோட வருவேன். அப்போ நான் வந்து வீடியோஸ் போடுவேன். அப்போ நான் வந்து எல்லாருமே சந்திப்பேன். ஸோ அது வந்து it's a due to meet all the Sri Lankan Tamil people. So sad from Sri Lanka. ஏன்ப்பா சேடு? என்ன நான் அனுபவம் பண்ணிட்டு வந்துட்டு பொன்னேரி வராமல் போயிட்டீங்க தம்பி. நான்லாம் பொன்னேரியில் விளையாண்ட காலம் ஒன்று இருக்கு பாரு, ரொம்ப வருஷம் விளையாண்டுருக்கேன். <laughs> பைக் ரைடு சூப்பர் அண்ணா, தேங்க்யூப்பா. தமிழ்நாடு ஃப்ரம் ஈரோடு. வணக்கம் டெய்லப்பா, நல்லா இருக்கியாப்பா? ஸோ நான் வந்து மீட் சாப்பிட்றது மறுபடியும் தொடங்கிட்டேன். 10 வருஷமாக நான் சாப்பிடல. ஏன் சாப்பிடல அப்படின்னா, சும்மா ட்ரை பண்ணேன், சாப்பிடாம விட்டுட்டேன். மறுபடியும் வந்து நான் ட்ரை பண்ணேன் சாப்பிட்றதுக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்கல, சாரி, பிடிச்சிருக்கு, அதனால் சாப்பிட்டேன். கொஞ்ச நாள் ட்ரை பண்ணாமல் இருந்தால் சாப்பிடாம விட்டேன், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் இது. நான் வந்து எதுக்குமே வந்து ப்ரொமோட் பண்ணல, மீட் சாப்பிடாதீங்க, அப்புறம் வெறும் வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடுங்க, மீட் மட்டுமே சாப்பிடுங்க, வெஜிடேரியன் சாப்பிடாதீங்க, நான் எதுவுமே ப்ரொமோட் பண்ணவே இல்லை. இது என்னோடய வந்து பர்சனல் இது. ஸோ மீட் சாப்பிட்றதும் சாப்பிட்றதும் ஒருத்தர் பர்சனல் சாய்ஸ். அது வந்து எனக்கும் அப்படி தான். நான் வந்து சும்மா ட்ரை பண்ணேன் 10 வருஷம், உடம்பு ரொம்ப நல்லா இருந்தது. மறுபடியும் உடம்பு கொஞ்சம் ஏற்றணும் லைட்டாக, அப்படி கொஞ்சம் மீட்டோட ப்ரோட்டீன், மீட்டோட மினரல்ஸ், வைட்டமின்ஸாக எடுக்கணுன்றக்காக மீட் சாப்பிட ஆரம்பித்தேன். மேபி மறுபடியும் வெஜிடேரியனாக போகலாம், போகாமலும் இருக்கலாம். ஸோ அதனால் நான் மீட் சாப்பிட்றது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாலாம் கேட்காதீங்கப்பா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெயவிலாஸ் அந்த வீடியோ போட்டாங்க, அதில் வந்து ஐர மீன் சாப்பிட்டுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து மறந்துட்டேன். நான் வந்து மறந்துட்டு அந்த வீடியோ பண்ணும்போது நெத்திலி மீன் தான் ஞாபகம் வந்து. ஃபார் சம் ரீசன் எனக்கு அந்த ஐர மீன் குழம்புன்னு ஞாபகமே வரல. அதில் வந்து பயங்கர கரெக்ஷன் சொல்கிறாங்க மக்கள், இது வந்து நெத்திலி மீன் இல்லை தெரியுமா, இது ஐர மீன் அப்படின்னு வந்து பயங்கர கரெக்ஷன். தெரிஞ்சா யாராவது போடுவாங்களா? தெரியாமல் தான் போட்டேன். சாப்பிடும்போது ஐர மீன் குழம்புன்னு தெரியும். ஆனால் எடிட் பண்ணும்போது எனக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது எனக்கு சுத்தமாக மறந்து போச்சு. அது வந்து நெத்திலி மீன் குழம்பு மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷமாச்சுல நான் மீட்லாம் சாப்பிட்டு, அதனால் நான் என்ன பண்ணேன், அதை வந்து நெத்திலி மீன் ஐர மீனுக்கு பதிலாக நெத்திலி மீன் சொல்லிட்டேன்பா, தெரியாமல் சொல்லிட்டேன்பா. அது எத்தனை பேர் மெசேஜ் பண்ணுறாங்க தெரியுமா அப்படின்னு. <laughs> வணக்கம் ரெஹானா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Rocking Ryan hi. Thirufarm vlogs love from Tiruvannamalai, தேங்க்யூப்பா. அம்மா நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? சிங்கம் ஆன்லைன், வணக்கம் சிங்கம், நல்லா இருக்கியாப்பா? இப்போ நான் வந்து கோத்தகிரியில் இருக்கேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஒரு ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறேன்ப்பா. வணக்கம் அஜய். இலங்கையில் எங்கே நிற்கிறீங்கள்? கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க ஜனுஷ். நான் இலங்கையில் இல்லைப்பா, நான் போன மாதம் வந்தேன் அந்த ட்ரிப்பு. அதனால் இப்போ இலங்கையில் இல்லை, இப்போ நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறேன். நான் எந்த ஊர்? நான் வந்து சென்னை. மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறீங்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறீங்க. What is a suggestion about eating biryani twice a week? நான் medical field, first of all நான் மெடிக்கல் ஃபீல்டில் இல்லை, நான் வந்து நியூட்ரிஷன் ஃபீல்டில் இருக்கிறேன். மெடிக்கல் ஃபீல்டுக்கு நியூட்ரிஷன் ஃபீல்டு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. Eating twice a biryani is not advisable. Don't eat it, especially from outside. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் அது ஏன் வந்து நாம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா, நிறைய எண்ணெய் போடுவாங்க முதல்ல. எண்ணெய் ரொம்ப கூடுதல். ரெண்டாவது உப்பு அதிகமாக அதில் இருக்கும். அப்புறம் மீட்டு வந்து குவாலிட்டியான மீட்டாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ கிடைக்கிற மீட்டெல்லாம் வந்து குவாலிட்டி கிடையாது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் பிரியாணி அப்படின்றது ஓகேன்னு நான் நினைக்கிறேன். 2 நாள் பிரியாணி எடுத்தீங்க அப்படின்னா அதில் ப்ளஸ் பாஸ்மதி ரைஸ் வேறு, அதுவும் சரி கிடையாது உடம்புக்கு. அதில் இருக்க நல்ல விஷயம் என்ன தெரியுமா? பிரியாணிலே இருக்க நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அதில் போகிற அந்த ஸ்பைசஸ் இருக்குல்ல, இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், இந்த நெய், இந்த விஷயங்கள் வந்து ரொம்பவே நல்லது. ஆனால் அது வந்து அளவுக்கு அதில் வந்து எண்ணெய் அதிகமாக போட்டு அதில் அந்த நல்ல தன்மையெல்லாம் வந்து போயிடுது. ஸோ அதனால் பிரியாணிலே நல்ல விஷயம் வந்து அந்த நான் சொன்ன அந்த விஷயங்கள் மட்டும்தான். கறி கூட சிறப்பு கிடையாது. ஏன்னா வந்து குவாலிட்டியான மீட்டு வந்து இப்போ கிடைக்கிறது கிடையாது. அதனால் பிரியாணியை வந்து தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக இப்போலாம் நிறைய பேர் 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் பிரியாணி சாப்பிட்றான். என்ன சொல்கிறதுனே தெரில. ரைட், அதுக்குன்னே விற்கிறான் போது கடை கடையாக திறந்து. So eating biryani twice not advisable. 1 week முன்னாடி கோத்தகிரி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நான் சைக்கிளில் வந்தீங்க, வந்தவர் வணக்கம் சொல்லலாம்ல. முருகா, முருகல் ப்ரெஸ்ஸா? ஆ, மீட் சாப்பிடாமல் இருந்தப்போ என்ன மாதிரி சேஞ்சஸ் உங்களுக்கு ஃபீல் ஆச்சு? Good question. Meet சாப்பிடாம இருந்தப்போ என்ன சேஞ்சஸ்னால், எனக்கு உடம்பு பாடி வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். வயிறு பிரச்சனை எதுவுமே இல்லை, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை அந்த அளவுக்கு இல்லை. மீட் சாப்பிட்றப்போ அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் இருக்கும். அதான். ஷாருஜன் முதல் லைக்கா, தேங்க்ஸ்ப்பா. ஹரி வணக்கம். வணக்கம் வாசு. வணக்கம் சஞ்சனா, எப்படி இருக்கீங்க? மகேந்திரன், அந்த கேள்வி நான் பதில் சொல்ல விரும்பலை. கோத்தகிரியில் இருக்கீங்களா ப்ரோ? ஆமாம்ப்பா, கோத்தகிரியில் தான் இருக்கேன். நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ப்ரோ ஸ்ரீலங்காவுக்கு ஃபேமிலிக்கு 3 பட்ஜெட் எவ்வளோ வேணும்? சரியா ஞாபகம் இல்லைப்பா எனக்கு. அது எனக்கு டிபெண்ட்ஸ் ஆன் தங்குற ஹோட்டலை பொறுத்து, சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்து. Please read my name Rani. What is your age? ஏன்பா ப்ரோ இப்போ எங்கே இருக்கீங்க? இப்போ நான் கோத்தகிரியில் இருக்கேன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? முருகன் அம்மு, ஜாக் ஸ்பாரோ அதெல்லாம் போயிட்டா போல. இப்போது ஜாக் ஸ்பாரோலாம் இல்லை, அது ஒரு காலம், அது ஒரு அழகிய நிலாக்காலம். அப்துல்லா வணக்கம், எப்படி இருக்கீங்க? கேசவன், நான் சாப்பிட்டேன்பா, நீங்கள் சாப்பிடல, இன்னும் சாப்பிடணும், இனிமேல் சாப்பிட்ணும். கனவின் காதலன், நல்லா பேர் வைக்கிறாங்கடா. கவுண்டமணி படத்தை சொல்வார், பாம்புக்கு நல்லா பேர் வைக்கிறீங்களா பரமசிவன் அப்படின்னு. வணக்கம் ஏழன், I am good, how are you? திரும்ப கனடா பைக் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுங்களேண்ணா, பிளான் இருக்குது, பார்ப்போம். ஷாலினி வணக்கம், அனிதா வணக்கம், ஜோக்கர் வணக்கம். ப்ரோன்னு சொன்னால் நோ ரெஸ்பான்ஸ். ப்ரோன்னு வாய்ப்பு கிடையாது ராஜா. வணக்கம் கங்கா ரைடர், நல்லா இருக்குது பேர், கங்கா ரைடர். ஸ்ரீலங்காவில் எங்கே ப்ரோ இருக்கா, மீட் பண்ணலாம். லேட்டாக வந்துட்ட தம்பி லைவுக்கு. நான் ஸ்ரீலங்காவில் இல்லை, இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன். சாரி, கோத்தகிரியில் இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கிறேன். அட்டேங்கப்பா. When returning to Canada? Hopefully soon. August மாதம் அங்கே இருப்பேன் நான்.
திரும்பவும் அதே ஹேர் ஸ்டைல் வளர்க்குறத முடி வளர்க்குறீங்களாண்ணா? இல்லைப்பா, அது ரொம்ப கஷ்டம். இதிலே வந்து லாங் ஹேர் வச்சு இதிலே கொஞ்சம் பண்ணெல்லாம் வரும் நமக்கு, வேறு லெவலில் இருக்கும். இந்த முடி வளர்ந்துன்னு வச்சிங்களேன், இந்த இப்பெல்லாம் கொஞ்சம் கொடூரமாக இருக்குல்ல, இந்த லாங் ஹேர் வந்தப்போ இப்படி வரும், ஆஃப்ரோ மாதிரி இருக்கும் எனக்கு, வேறு லெவலில் இருக்கும். வணக்கம் தேவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Raja Jayashree bro, I am army person, நான் உங்கள் தமிழ் கடிமை. ஹாய், என் பொண்ணுக்கு பார்க்கவியா? என்ன பேர்? பார்க்கவியா பார்க்கவியா? வணக்கம், ஹாய், எப்படி இருக்கீங்க? பெரியாடா மை, என்னப்பா அது? வணக்கம் வணக்கம் அருண் காந்தி, நல்லா இருக்கீங்களா? செல்வம் வணக்கம். ப்ரோன்னு சொல்கிறேன், ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி இல்லை, நோ ரெஸ்பாண்ட். முன்கூட்டியே நானும் இலங்கை தான், முன்கூட்டியே வீடியோ போட சந்திரித்துக்கலாம், போட்டிருக்கலாம், இல்லைன்னு சொல்லியே. ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? சொல்கிறேன் சொல்கிறேன். சேலம் வரீங்களா? சேலம் வரணும்ப்பா. இப்படி வரீங்களா வரீங்களா கேட்டேன். மீட் பண்ண வரப்போ எவனும் வரமாட்டான், வேலைக்கு போயிடுவான், கேர்ள் ஃப்ரெண்ட் பார்க்க போயிடுவான். அப்புறம் அம்மா வந்து அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, ஆட்டுக்குட்டி கூப்பிட்டாங்க, அப்பா வேலை சொன்னார்னு வரமாட்டாங்க. அதனால் மீட்டப்லாம் கிடையவே கிடையாது, ஓடிப்போங்க. அமெரிக்கல் நட்ஸிங் வேக்கன்சே இருக்குமா? அது நீங்கள் அமெரிக்காவில் இருக்கணும் தான் கேட்கணும். நான் அமெரிக்காவே இல்லைப்பா. போர்ச்சுகல், யாருப்பா அது போர்ச்சுகல்? கோகிலா, நான் உங்களை தமிழ் உச்சரிப்பின் தீவிர ரசிகை. மிக்க நன்றி கோகிலா. என் ஒய்ஃபை காட்டுங்களா? ம், ஏன் காட்டினா என்னப்பா தருவா? ஒய்ஃபை காட்டணுமாமே அவருக்கு? ஒய்ஃபை காட்டணும், குழந்தைய காட்டணும், பாத்ரூமை காட்டணும், போடுற இதை காட்டணும், எல்லாத்தையும் காட்டணும் உங்களுக்கு. Hi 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 hi, வணக்கம் வணக்கம். ஒரு குட்டி கதை எத்தனை தடவைப்பா சொல்கிறது? ஷாருஜ் என்னப்பா சொல்கிறா? ஒன்றுமே புரியல நமக்கு. ஒரு குட்டி கதை சொல்லிட்டா? ம். வணக்கம் ஜெயராஜ். நாம் இருவரும் இலங்கை விமானத்தை சந்தித்த உங்கள் ரசிகர்கள். எனது பெயர் ஜெயராஜ். ஒரு தடவை என் பெயரை சொல்லுங்கள். வணக்கம் ஜெயராஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாலகுமாரன் நன்றி, தேங்க்யூப்பா. பா நிறைய கமெண்ட்ஸ் போயிடுச்சுப்பா, சாரி, என்னால் கமெண்ட் படிக்க முடியல, போயிட்டே இருக்குது. ப்ரோன்னு சொல்கிறவங்களுக்குலாம் நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறதுல நான் அப்பயே சொல்லிட்டேன். அது என்ன ப்ரோ? ஒன்று அண்ணான்னு சொல்லுங்கள், இல்லை என் பேர் பாலாஜி, பாலாஜி அன்பழகன். எனக்கு என் பேரை விட எங்கள் அப்பா பேர் ரொம்ப பிடிக்கும், அன்பழகன். எவ்வளோ அழகான தமிழ் பேரில். எனக்கு நல்ல அழகான தமிழ் பேர் வச்சுக்கலாம். எனக்கு ஒரு தமிழ் பேர் வைக்கிறதா இருந்தால், நல்ல கொஷனில், எனக்கு ஒரு தமிழ் பேர் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன பேர் வைப்பீங்க? தமிழில் இருக்கணும், நல்ல தமிழ் பேர் சொல்லுங்கள் பார்ப்போம். இவ்வளோ பேர் இருக்கிறீங்களா ஆன்லைனில், ஒரு 200 பேர் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு தமிழில் ஒரு நல்ல பேர் வைக்கணும் அப்படின்னா தூய தமிழ் பேராக இருக்கணும். சொல்லுங்கள் பார்ப்போம். மேங்களூரா? மேங்களூர் வரேன்ப்பா.
I miss a curly hair bro. இதெல்லாம் கேர்லி ஹேர் தானேப்பா, பார்த்தா எப்படி தெரியுது? முருகன், முருகன் நல்ல பேர். புகழேந்தி அழகாக இருக்கே. இளங்கோ நல்லா இருக்கு. சங்கமித்ரன், ஆஹா. மாடசுவாமி, <laughs> டேய் தம்பி ஆகாஷே, வெரி பேட் ஃபெலோனி. தலைவர் உங்கள் சேனல் நேமுக்கு என்ன மீனிங்? Little Owl Studios. அது ஒரு கதைப்பா, அதெல்லாம் கண்டுக்காத, ஃப்ரீயாக விடு. தமிழ், தமிழ்னே பேர் வச்சு நல்லா, அது நல்ல பேர் தான். நீங்கள் என்னென்ன படிச்சீங்க? நான் நிறைய படிச்சிருக்கேன்ப்பா. சடையாண்டி நல்லா இருக்குது. அது வந்து சடைமுடி வச்சு தானே சொல்லியிருக்கணும். இப்போ நான் சடை இல்லையே, அப்போ சடையாண்டிலாம் கிடையாது. வணக்கம் கேமிங், நல்லா இருக்கியாப்பா? சோகோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் உங்கள் குடும்பத்தை காட்ட சொன்னேன், ஆனால் நீங்கள் கோவப்படுறீங்களே. தம்பி முதல்ல கல்யாணம் ஆச்சா இல்லைன்னே தெரியாது, அப்புறம் ஒய்ஃபை காட்டுங்கன்னா எப்படி? ம். மாறன், மாறானா மாறனா? அன்புக்கரசு, அன்பரசா? மாதரா, மாதரான் பேரப்பா. கணியன் பூங்குன்றனா? ஜெயஸ்ரீ நல்லா தான் இருக்குது பேர், ஆனால் கூப்பிட்றதுக்கு கூட பசங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இங்கிலீஷ் கற்றுக்க ஒரு நல்ல ஐடியா சொல்லுங்கள் அண்ணா. சாட் ஜிபிடி வச்சுருக்கீங்களா? சாட் ஜிபிடி வச்சுருந்தீங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் தமிழில் சொல்கிறத அது இங்கிலீஷில் சொல்லும், அப்படியே ரிப்பீட் பண்ணுங்கள், இங்கிலீஷ் நல்லா கற்றுக்கலாம் ஈஸியாக. ஏர்போர்ட்டை சென்னை ஏர்போர்ட்டில் பார்த்தேன், கேட்ட வர்றதுக்குள்ளே கிட்ட வர்றதுக்குள்ளே போயிட்டீங்களா? சாரிப்பா தேவராஜ், மன்னிச்சிடுங்க. வாஷம் என்பட்டில் எங்கே இருக்கீங்க? அது மகாராணி தேட்டர் கிட்ட இருக்கிறேன்ப்பா. மாட சுவாமி போதும், சடையாண்டி சொல்லிட்டீங்க, அதெல்லாம் புரியுது. பாலாஜி அண்ணா சொல்லுப்பா. யார்? சிவராஜ் வணக்கம்பா. கோதா பூடா பியூலு. அவர் வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாராம் சிவராஜ். உங்களுக்கெல்லாம் வந்து தைரியமே கிடையாதுல்ல, இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து எவன் கேட்பான், நம்ம நேரில் பார்க்க மாட்டோம், அதனால் நம்ம வந்து அவனை வந்து என்ன வேணால் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அசிங்க அசிங்கமாக பேசுவாங்களாம். இவ்வளோதான் அவங்க தைரியம்லாம். இளஞ்செழியன் நல்ல பேர். தமிழன் மகிழனா? மகிழனுக்கு என்னப்பா அர்த்தம்? அகிலன் தெரியும், மகிழனுக்கு என்ன அர்த்தம்? நல்லாவா? You're a good human sir, thank you Divya. Magizhan நல்ல பேரில். ஜானு தேங்க்யூப்பா. தலை ஹேர் கட் பண்ணிட்டியா? ஆமாப்பா பண்ணிட்டேன்ப்பா. அண்ணா உங்களுக்கு தமிழரசன் நல்லா இருக்கும். தமிழ் அரசன் அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் ஆக்சுவலாக. எப்போ மேங்களூர் வரீங்க? காசு இல்லைப்பா. நானே இப்போது மறுபடியும் கனடா போகிறதுக்கு நான் காசு கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கிறேன், அங்கே தான் போகணும். சங்கி நம்மின் மேன் வச்சு, சங்கி மங்கின்னு நேம் வச்சுக்கோ தலைவரே. அது தமிழ் பேரா அது? சங்கினா என்ன அர்த்தம்னா, மங்கினா அர்த்தம்னா கரெக்டாக சொல்லி பார்ப்போம். கேர்லி பாலாஜி, தமிழ் இனியன் நல்லா இருக்கே. வணக்கம் பேப்டிசா, நல்லா இருக்கீங்களா? தமிழரசன் கனகராஜ் <laughs> நல்லா இருக்கே. ஹாய் சேட்டா, fan from Kerala. Hello Gautham சுகந்தன்னே. இனியானந்தன் நல்லா இருக்கே பேர். செந்தமிழன், அதுவும் நல்லா இருக்கு. விஷ்ணுவா? விஷ்ணு தமிழ் பேரே இல்லை, அது வந்து சமஸ்கிருதம் கலந்த பேர். ஹாய் லக்ஷன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழா. அப்பா நிறைய போயிடுச்சுப்பா. ஐயோ, ஓ my God, ஒரு 100 150 மெசேஜ் போயிருக்கோம் ஆல்ரெடி. ஐயோ. கவி அமுதன் மைசூர், சாரிப்பா. செந்தமிழ் செல்வன் மே மதம் அப்படின்னு என்னப்பா பேர் அது? நானும் மகாராணி தேட்டர் பேக் சைடு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கேன் நான். சூப்பர்ப்பா. ஐயோ, என்னப்பா இவ்வளோ மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் லைவ் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே அண்ணா இருக்கீங்க? நான் வந்து கோத்தகிரியில் இருக்கேன்ப்பா இப்போ. நீ தான் ஜாலியாக இருக்க. ஆமாப்பா, நான் ஜாலியாக தான் இருக்கேன். ஏன் கஷ்டப்படணும் சொல்லு. வணக்கம் வணக்கம். ப்ரோன்னு சொல்லாதீங்கப்பா. என்னப்பா அது bro? What is this bro man? I really don't like the word bro. Stop calling me bro. Call me Anna or call me Balaji. எனக்கு நீங்கள் பாலாஜின்னு கூப்பிட்டாலே போதுமானது. அது என்ன ப்ரோ? கேமு உனக்கு பேர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசினா என்ன பண்ணுறது? சரி ஓகே போ, உன்னால் அவ்வளோதான் முடியும். லைஃப் ஆஃப் தீஷி அண்ணா, நான் மதுரை உங்கள் மேலே கோவமாக இருக்கேன். மதுரைக்கு வந்து இருக்கீங்க, ஒரு வார்த்தை கூட முன்னாடியே சொல்லலை. வீடியோ பார்க்க பா. நான் இன்ஸ்டாகிராம் நீங்கள் வந்து முதல்ல என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இப்போ யாரெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி மீட் பண்ணல அப்படின்னு சொல்கிறீங்களோ, என்னோடய இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், பாலாஜி_AN. அப்படி ஃபாலோ பண்ணும்போது நான் வந்து இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன்னு சொல்லி ஸ்டோரியில் போடுவேன். ஆனால் என்னோடய குட்டி கதை வந்து அந்த ஸ்டோரிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் 2 வீக்ஸ் 3 வீக்ஸ்க்கு அப்புறம் தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு என்னையெல்லாம் எதுக்கு மீட் பண்ணுறீங்க எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு ஈஸியாக பிடிச்சிடலாம். சரிங்களா? தமிழ் குமரன் நல்ல பேருப்பா, தமிழ் குமரன். வணக்கம் சீமா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? தில்லி வணக்கம் அண்ணா. அம்ருலா நல்லா இருக்கீங்களாப்பா? ஒரு லைஃப் அட்வைஸ் கொடுங்க அண்ணா. ரொம்ப சிம்பிள் தம்பி. அடுத்தவனை பார்த்து வாழாத. அடுத்தவன் இப்படி இருக்கானே, அடுத்தவன் அப்படி இருக்கானே, நாமளும் அப்படி இருக்கணும்னு சொல்லி வாழவே வாழாத. அது வந்து என்றைக்குமே உங்கள் லைஃப்பில் உதவே உதவாது. நாம் மனசுக்கு ஹாப்பியாக இருக்குமா? இந்த டிஷர்ட் நீ போட்டால் உனக்கு ஹாப்பியாக இருப்பியா? ஒரு சின்ன பேண்ட்டு போட்டால் ஹாப்பியாக இருப்பியா? சாதாரண சாப்பாடு சாப்பிட்டா ஹாப்பியாக இருப்பியா? எதில் வந்து சின்ன சின்ன ஹாப்பினஸ் கிடைக்குதோ பாரு. அந்த சின்ன ஹாப்பினஸை வந்து தொடர்ந்து பண்ணு. வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப தேவையில்லாமல் தேடி சக்ஸஸ் அப்படின்னு தேடி ஓடாதீங்க. வெற்றியை தேடி ஓடாதீங்க. அதான் ரெண்டு ஒன்று தான். புகழை தேடி ஓடாதீங்க, பணத்தை தேடி ஓடாதீங்க, வாழ்க்கையை விட்டுருவீங்க. போதுமா? மொக்க போட்டேன்னா. கோத்தகிரி என்ன பண்ணுறீங்கண்ணா? இங்கே தான் இருக்கிறேன். லவ் ஃப்ரம் சத்யவேடா. ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னப்பா, இன்றைக்கி நிறைய பேர் லைவில் வந்திருக்கிறீங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா. ஹரின் நல்லா இருக்கியாப்பா? உங்கள் குவாலிஃபிகேஷன் சொல்லுங்கள். ஏன்ப்பா ஏதாவது வேலைகள் தர போறியா என்ன?
கேம் பரவாயில்ல விடு, it's all in the game. Canada போய் தமிழ் வழக்கறிஞர்கள் தமிழா? எங்கள் அம்மா நல்லா இருக்காப்பா, கேட்டவங்களுக்கு நன்றி. அண்ணா எப்படி இருக்கீங்க? இப்போ டைம் என்ன அண்ணா? டின்னர் கம்ப்ளீட்டா? மனோஜ்குமார், என்னோட டேவை நீ வந்து மேக் பண்ணிட்டேன். ஏன்னா கனடாவில் இருக்கும்போது டைம்னு கேட்பாங்க, ஆனால் இப்போ டைமு கேட்டேன். மணி வந்து 9:30 ஆயிடுது. வணக்கம் தலைவா, உங்களை தான் எனக்கு இவ்வளோ தமிழ் வேர்ட்ஸ் இருக்குன்னு தெரியுது. இப்படி நீங்கள் நார்மலாக அந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி நார்மலாக யூஸ் பண்ணுறீங்க? நான் வந்து வழக்கில் நான் பேசுகிறப்போ அப்படிலாம் பேச மாட்டேன், ஆங்கிலம் கலந்து தான் பேசுவேன். ஆனால் அந்த குட்டி கதை பண்ணும்போது மட்டும் சரி தமிழ்லேயே பண்ணுவோமே. எனக்கு தெரிஞ்சு எந்த யூடியூபருமே எந்த ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தமிழில் பேசி இப்போ வீடியோ போகிறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் முயற்சி செய்கிறேன், அவ்வளோதான். வணக்கம்பா கமலேஷ், நல்லா இருக்கியாப்பா? நீ வந்து கேம், நீ வந்து முதல்லே வந்து என்னோடய இது பண்ணிட்டாலும் உனக்கு பேர்லாம் சொல்ல மாட்டேன். நீ மறுபடியும் அப்படி தான் சொல்ல தான் போகிற. வணக்கம் சச்சின், நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நவீன், யார் அந்த பேர்? அம்மா நேமா? Jotheeswari. Okay okay, super. தலைவா ப்ளீஸ் ஹாய் சொல்லுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சௌந்தர்யா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன சின்ன கருத்துக்களை தெரிவிக்கும் பாலாஜி அவர்களுக்கு வணக்கம். வணக்கம் மணிரஞ்சன், நல்ல நல்ல பேர் மணிரஞ்சன். ஆனால் அது தமிழ் பேர் கிடையாது, சமஸ்கிருதம் கலந்த பேர். அன்பரசு, உன் பேர் சொல்லிட்டேன்ப்பா, போதுமா? ஐயோ கமெண்ட்ஸ் போய்கிட்டே இருக்குதுப்பா. நல்லா இருக்கேன் சச்சின், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ராமகிருஷ்ணன் நல்லா இருக்கியாப்பா? ஸ்ரீவர்ஷன் சொல்லிட்டேன்பா. Thank you போஞ்சோ. யுகேஷ், உங்கள் பேரை சொல்கிறது அப்படி என்னப்பா உங்களுக்கு ஆனந்தம்? ஒன்றும் புரியல எனக்கு. உங்கள் பேரும் பாலாஜி தானா? நன்றிப்பா. ஐயோ நைஸ் தாட் அண்ணா. தமிழில் இவ்வளோ அழகாக பேசி வீடியோ எடுக்கலாம்னு ப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. தமிழ் அப்படின்றது ரொம்ப, நான் அன்றைக்கி ஒரு நாள் யாரோ ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தான், சாதாரணமாக பேசு அப்படின்னு சொல்லி. நான் அப்புறம் அவனை திருப்பி ரிப்ளை பண்ணேன், மொத்தமாக தமிழில் பேசுது அப்படின்றது அசாதாரணமான விஷயம் ஆகிப்போச்சு, நீ உலகம் எங்கே எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியலன்னு சொன்னேன். சரி ஓகேப்பா, நான் இப்போது இன்ஸ்டாகிராமில் லைவ் போகணும், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. ஆஸ்திரேலியா டூர் போங்க. சரண்குமார், கொஞ்சம் காசை கொடுத்தேன்னா ஆஸ்திரேலியா என்ன எல்லாத்தையும் அண்டார்டிகாக்கே போவோம். எப்போ வேணால் கனடாலேருந்து குட்டி ஸ்டோரி வரும் வரும் வரும், பிளான் இருக்குது, பார்ப்போம். என்ன அப்பா அம்மா பேர் எல்லாத்தையும் சொல்லணுமா அவருக்கு? தம்பி இங்கே என்ன நேர்கள் விருப்பமா நடக்குது? கோயிலுக்கு சடை போட்டு இருந்தீங்களா? எப்படி என்னாச்சு? கோயிலெலாம் சடையெல்லாம் போடல, நான் சும்மா சடை போட்டிருந்தேன் அவ்வளோதான். என் பேர் என்ன? என் பேர் பாலாஜி.
அண்ணா லாங் ஹேர் இருக்கும்போது சூப்பராக வில்லன் மாதிரி இருக்கீங்க, பட் இப்போ ஹீரோ மாதிரி இருக்கீங்க. அடா தம்பி, ஏதோ காசு கொடுத்து பேசுகிற மாதிரியே பேசுறியப்பா நீ. தேனியிலிருந்து மித்ரா சரண், மித்ரா சரண் நல்லா இருக்குது பேர், வித்தியாசமாக இருக்குது. உங்கள் பசங்களை ஒரு வணக்கம் சொல்லுவா. ஹாய், ஹலோ, வணக்கம், எப்படி இருக்கீங்க? பசங்களை நல்லா இருக்கீங்களா? Big fan from Tirunelveli. இலங்கையில் பிடித்த இடம் வந்து ஆக்சுவலாக நான் 2 இடம் தான், 3 இடம் தான் போனேன். இலங்கையில் வந்து கொலம்போ போனேன், அப்புறம் மாத்ரா அந்த இடத்துக்கு தான் போனேன். அந்த 2 மாத்ரா இடம் ஐயோ வேறு லெவல். அதுவும் இல்லாமல் போகிற வழியெல்லாம் சூப்பராக இருந்தது. இலங்கையோட அழகுக்கு நான் அடிமையாயிட்டேன். நான் வந்து இந்தியாவும் இலங்கையும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இலங்கை. நல்லா இன்னும் அழகாக தான் இருக்குது, சூப்பராக இருந்ததுப்பா. செல்வி சுதா என்ன பண்ணோம், உங்களால் இவ்வளோ தான் முடியும்ல. OOOMMMBBBUU இவ்வளோ தான் முடியும் உங்களால். முதுகெலும்பு இல்லாத மூதேவிகள் நீங்கள்லாம். செல்வி சுதா, இந்த கீழே கமெண்ட்டை யாராவது நீங்கள் பார்த்தா கமெண்ட்டை மேலே பாருப்பா. செல்வி சுதா அப்படின்ற ஒரு அறிவாளி ஒன்று இருக்குது, அவங்களால இவ்வளோ தான் முடியும். தமிழ் வாணன், அதுவும் நல்ல பேர் தான். Thank you Rehana. ஊடகத்தில் வாயிலாக தமிழ் வளர்க்கும் தமிழ் மகனுக்கு எனது நெஞ்சார்ந்த நெஞ்சம் நெஞ்சம் ஆனந்தம் நெஞ்சார்ந்த வணக்கம். நன்றி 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 ப்ரோ. லாஸ்ட்டாக டெட்லாக் ஹேர் ஸ்டைலில் பார்த்தது விஸ்வா. நீ என்னப்பா கோமால இருந்தியா 6 மாசமா? ஆ, நான் எடுத்துக்கிட்டு 6 மாதம் ஆகுது. Sir no Kannada, yes or no? No Kannada, no. Love from America Yukash, தேங்க்யூப்பா. I am first சப்ஸ்கிரைபரா? சைஜய், நான் சேனல் எப்போ தொடங்கணும் தெரியுமா உனக்கு? ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபரா? என்னடா இது? Why did go to Sri Lanka? இது என்னடா கேள்வியாக இருக்குது? Empty hand, I like your கேரக்டர்னா தேங்க்யூப்பா, அப்ரிஷியேட்டட். டைம் இருந்தால் சென்னை வாங்க, நான் வருவேன்ப்பா வருவேன்ப்பா. ஆனால் வந்தால் எவனை மீட் பண்ண மட்டும் வந்துடாதீங்க. யாரா தெலுங்குலலாம் போடுறது? கன்னடாவா அது? சாரிப்பா. சரி ஓகேப்பா, கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக மொக்க போட்டேன். நீங்கள் போயிட்டு எல்லாருமே தூங்குங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், இது இப்போ யாரெல்லாம் வந்து என்னோடய அந்த கமெண்ட்டில் போட்டுங்க, நீங்கள் நான் உங்களை வந்து வெஜ்ஜுன்னு நினச்சினேன், ஏன் நான்வெஜ்ஜுன்னு, ஏன் நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னு. நான் வந்து சின்ன வயசுலேருந்து நான்வெஜ் தான்ப்பா சாப்பிட்டேன். 2014 தான் சரி வெஜ்ஜு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் இந்தியா வந்ததுக்கப்புறம், இந்தியா வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சரி ஏன் நம்ம திருப்பி சாப்பிடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் ஹெல்த் ரீசன்ஸுக்காக சாப்பிட ஆரம்பித்தேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ரூமை சுற்றி காட்டுங்க. ஏன்பா Manju, I like you Balaji, no response, okay bye, take care of health. இல்லைம்மா, நிறைய மெசேஜ் போகுது. என்னால் ஒரு 10 தான் படிக்க முடியுது. அதுக்கு முன்ன ஒரு 100 மெசேஜ் வந்துடுது. ஸோ அதனால் I can't read all the messages. So அதனால் கோச்சிக்காதீங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம் வாங்கப்பா லைவ். பாலாஜி_AN இதுதான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. உன் சேனலை பார்க்கறது தான் வேலையா ப்ரோ? உன்னை யார் பார்க்க சொன்னா? நான் என்னமோ வந்து என் சேனலை பாரு பாருன்னு சொன்ன மாதிரிலாம் இருக்குது. விஸ்வா, உனக்கு வேலை வெட்டி இல்லைன்னா நீ உனக்கு வேலை வெட்டி இல்லாதால தான் வந்து சேனலை பார்த்துட்ருக்குற. என்னமோ என்னையே வந்து சொல்கிற சேனலை பார்த்து ப்ரோ அந்த ப்ரோ இந்த ப்ரோன்னு. யுகாஷ் பிரவீன், என்ன நம்பர் வேணும் உனக்கு? போகாதீங்கன்னா ப்ளீஸா தம்பி, வேலை வெட்டியில் சாப்பிட்டு தூங்குவானம்மா நான். ராஜவர்மன், ராஜா அப்படின்றது தமிழ் வார்த்தை இல்லைப்பா. அதனால் சரி, எனக்கு தமிழ் வார்த்தை வேணும். ராஜான்றது தமிழ் வார்த்தை கிடையாது. ஸோ அதனால் ராஜா வர்மன், வர்மன் தமிழ் வார்த்தை தான், ஆனால் ராஜா தமிழ் வார்த்தை கிடையாது. அதனால் வேறு ஏதாவது பேர் சொல்லுங்கள். அடுத்த தடவை ஜஃப்னா வாங்க. அதுதான்ப்பா பிளான் இருக்குதுப்பா. மோட்டர் சைக்கிள் ட்ரிப் இருக்குது. எங்கன்னா என் ஃப்ரெண்டை கேட்டிருக்கேன். இங்கே இந்தியாவிலேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து அந்த கனகேசன் துறையோ அது ஒரு துறை இருக்குது, இப்போ சரி ஞாபகத்துக்கு வரல. அந்த இடத்துல வந்து பைக்கை வந்து போய் எடுத்துகிட்டு வந்துட்டு ஜஃப்னாவில் தொடங்கி அப்படியே ஈஸ்ட்டு அப்படியே ஃபுல்லாக டவுன் டவுன் சவுத்து போய் மறுபடியும் இப்படி வர ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளான் ஃபுல்லாக ரெடி, ஒர்க் இன் ப்ராக்ரஸ். அதுக்கு ஒரு பைக் ஸ்பான்சர் வாங்கணும். ஏதாவது ஒரு டூரிங் பைக்கு இல்லை அட்வென்ச்சர் பைக்கு, அதுக்கு ஒரு ஸ்பான்சர் எடுக்கணும். ஏன்னா என்கிட்ட பைக் இல்லை இப்போதைக்கு, இப்போ வாங்குற மாதிரிலாம் இல்லை. ஸோ அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாராவது பைக் ஸ்பான்சர் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு, இதில் நான் கேட்குறதுலாம் கிடையாது யார்கிட்டையுமே ஸ்பான்சருக்கெலாம். பட் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது வந்து பைக்ஸ் ஸ்பான்சர் பண்ணுவாங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், பாலாஜி_AN. ஸோ அது வந்து அவங்களோட பிராண்டுக்கும் ப்ரொமோஷன் மாதிரி இருக்கும், எனக்கும் வந்து அந்த பைக் ஓட்டின மாதிரியும் இருக்கும். ஓகே, லேட்டாக வந்தவங்களுக்கு ரொம்ப சாரி. நான் இப்போ வந்து லைவை கட் பண்ண போகிறேன். Have a great night. The world will be a better place if we all know the difference between what we need and what we want. தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம உணர்ந்துட்டோம் வச்சுங்களேன், வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகே ஓகே, லாஸ்ட் ஃபியூ பார்க்கலாம். I'm Mridula from Kerala, working in Canada. How is Canada now? I heard it's not in great shape. அண்ணா ஒரு தமிழ் சாங் பாடுங்க. பத்தியா அவன் நம்மளை வந்து இவன் வந்து இதுவாக என்ன ஆக்கிட்டான் இவன். ஓகே, நான் இப்போ லைவ் வந்து இன்ஸ்டாகிராம் போகிறேன்ப்பா, பாலாஜி_AN. ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. Okay, have a good night everybody, take care, thanks for joining me இந்த லைவ். நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். Okay, bye.